அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அந்த லெசன்ஸில் இருக்கிற அனைத்து ஆண்டுகளும் பார்க்க போகிறோம். கேள்விகள் பார்ப்போம். கேள்வி 1, பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1828. கேள்வி 2, ஆத்மசபா தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஆத்மசபா தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1815. கேள்வி 3, கல்கத்தாவில் இந்து கல்லூரியை ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவித்த ஆண்டு. கல்கத்தாவில் இந்து கல்லூரியை ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவித்த ஆண்டு 1817. கேள்வி 4, சதி ஒழிப்பு ஆண்டு. சதி ஒழிப்பு ஆண்டு 1829. கேள்வி 5, கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு. கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு 1857. கேள்வி 6, பிரம்ம சமாஜம் இரண்டாக பிரிந்த ஆண்டு. பிரம்ம சமாஜம் இரண்டாக பிரிந்த ஆண்டு 1866. கேள்வி 7, கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே நடைபெற்ற கட்டுரையை ராஜாராம் மோகன் ராய் எழுதிய ஆண்டு. கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே நடைபெற்ற கட்டுரையை ராஜாராம் மோகன் ராய் எழுதிய ஆண்டு 1818. கேள்வி 8, பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு. பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு 1867. கேள்வி 9, எம்ஜி ரானடே விதவை மறுமணச் சங்கத்தை ஏற்படுத்திய ஆண்டு. எம்ஜி ரானடே விதவை மறுமணச் சங்கத்தை ஏற்படுத்திய ஆண்டு 1861. கேள்வி 10, எம்ஜி ரானடே பூனே சர்வஜனிக் சபாவை ஏற்படுத்திய ஆண்டு. எம்ஜி ரானடே பூனே சர்வஜனிக் சபாவை ஏற்படுத்திய ஆண்டு 1870. கேள்வி 11, தக்கான கல்விக் கழகம் ஆண்டு. தக்கான கல்விக் கழகம் ஆண்டு. அதாவது எம்ஜி ரானடே தக்கான கல்விக் கழகத்தை எப்போ தோற்றுவிச்சாங்க? 1884. கேள்வி 12, விதவை மறுமண சட்டம் ஈஸ்வரசந்திர வித்யாசாகர் முயற்சியால் எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. விதவை மறுமண சட்டம் 1856. கேள்வி 13, பெண்கள் திருமண வயது 10 வயது, அதாவது பெண்களோட திருமண வயது வந்து 10 வயதாக இருக்கணும் அப்படிங்கிற சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. 1860. கேள்வி 14, பெண்ணோட திருமண வயது 12 வயதாக வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. 1891. கேள்வி 15, பெண்களோட திருமண வயதை 13 வயதாக வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. 1925. கேள்வி 16, பெண் வயது 14, ஆண்கள் வயது 18 வயதாகவும் வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. 1929. கேள்வி 17, பெண் வயது 18, ஆண் வயது 21 எப்போ வந்து கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. 1978. கேள்வி 18, சாரதா சட்டம் ஆண்டு. சாரதா சட்டம் ஆண்டு 1929. கேள்வி 19, ஆரிய சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஆரிய சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு 1875. கேள்வி 20, அலிகார் இயக்கம் நிறுவப்பட்ட ஆண்டு. அலிகார் இயக்கம் நிறுவப்பட்ட ஆண்டு 1875. கேள்வி 21, பிரம்மஞான சபை நிறுவப்பட்ட ஆண்டு. பிரம்மஞான சபை நிறுவப்பட்ட ஆண்டு 1875. கேள்வி 22, ஆரிய சமாஜம் இரண்டாக பிரிந்த ஆண்டு. ஆரிய சமாஜம் இரண்டாக பிரிந்த ஆண்டு 1893. கேள்வி 23, அமெரிக்காவின் சிகாகோ நகரில் விவேகானந்தர் உரையாற்றிய ஆண்டு. அமெரிக்காவின் சிகாகோ நகரில் விவேகானந்தர் உரையாற்றிய ஆண்டு 1893. கேள்வி 24, ராமகிருஷ்ணா மிஷன் தொடங்கப்பட்டது எந்த ஆண்டு? ராமகிருஷ்ணா மிஷன் தொடங்கப்பட்டது எந்த ஆண்டு? 1897. கேள்வி 25, எந்த ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பில் உரையாற்றிய ஃபெடரிகோ மேயர் ராமகிருஷ்ணா மிஷனை பாராட்டினார்? எந்த ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பில் உரையாற்றிய ஃபெடரிகோ மேயர் ராமகிருஷ்ணா மிஷனை பாராட்டினார்? 1993. கேள்வி 26, யுனெஸ்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு. யுனெஸ்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு 1945. கேள்வி 27, பிரம்மஞான சபை உறுப்பினர்கள் எந்த ஆண்டு வந்து சரஸ்வதியை சந்தித்தனர்? தயானந்த சரஸ்வதியை சந்தித்தனர். பிரம்மஞான சபை உறுப்பினர்கள் எந்த ஆண்டு இந்தியா வந்து தயானந்த சரஸ்வதியை சந்தித்தனர்?
1879. கேள்வி 28. பிரம்மஞான சபையின் தலைமையகம் சென்னை அடையாறுக்கு மாற்றப்பட்ட ஆண்டு. பிரம்மஞான சபையின் தலைமையகம் சென்னை அடையாறுக்கு மாற்றப்பட்ட ஆண்டு 1882. கேள்வி 29. அன்னி பெசன்ட் பிளவாட்ஸ்கியை சந்தித்த ஆண்டு. அன்னி பெசன்ட் பிளவாட்ஸ்கியை சந்தித்த ஆண்டு 1889. கேள்வி 30. அன்னி பெசன்ட் சென்னைக்கு வந்த ஆண்டு. அன்னி பெசன்ட் சென்னைக்கு வந்த ஆண்டு 1893. கேள்வி 31. அன்னி பெசன்ட் மதன்மோகன் மாளவியாவுடன் இணைந்து பனாரஸ் இந்து கல்லூரியை தொடங்கிய ஆண்டு. அன்னி பெசன்ட் மதன்மோகன் மாளவியாவுடன் இணைந்து பனாரஸ் இந்து கல்வியை தொடங்கிய ஆண்டு 1898. கேள்வி 32. பனாரஸ் இந்து கல்லூரி இந்து பல்கலைக்கழகமான ஆண்டு. பனாரஸ் இந்து கல்லூரி இந்து பல்கலைக்கழகமான ஆண்டு 1916. கேள்வி 33. பிரம்மஞான சபையின் தலைவராக அன்னி பெசன்ட் பொறுப்பேற்ற ஆண்டு. பிரம்மஞான சபையின் தலைவராக அன்னி பெசன்ட் பொறுப்பேற்ற ஆண்டு 1907. கேள்வி 34. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முதல் பள்ளியை பூனாவில் ஜோதிபா பூலே தொடங்கிய ஆண்டு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முதல் பள்ளியை பூனாவில் ஜோதிபா பூலே தொடங்கிய ஆண்டு 1852. கேள்வி 35. குலாம்கிரி அதாவது அடிமைத்தனம் என்ற நூலை ஜோதிபா வெளியிட்ட ஆண்டு. குலாம்கிரி அடிமைத்தனம் என்ற நூலை ஜோதிபா வெளியிட்ட ஆண்டு 1873. கேள்வி 36. சத்தியசோதக் சமாஜ் அமைப்பு ஆண்டு. சத்தியசோதக் சமாஜ் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1873. கேள்வி 37. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பை நாராயணகுரு தொடங்கிய ஆண்டு. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பை நாராயணகுரு தொடங்கிய ஆண்டு 1903. கேள்வி 38. சாதுஜன பரிபாலன சங்கம் ஐயன்காளி தொடங்கிய ஆண்டு. சாதுஜன பரிபாலன சங்கம் ஐயன்காளி தொடங்கிய ஆண்டு 1907. கேள்வி 39. சையத் அகமது கான் முஸ்லிம் மக்களுக்கான பள்ளியை காசிப்பூரில் தொடங்கிய ஆண்டு. சையத் அகமது கான் முஸ்லிம் மக்களுக்கான பள்ளியை காசிப்பூரில் தொடங்கிய ஆண்டு 1864. கேள்வி 40. அலிகார் முகமது ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு. அலிகார் முகமது ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு 1865. கேள்வி 41. அலிகார் முகமது ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி பல்கலைக்கழகமாக வளர்ச்சி பெற்ற ஆண்டு. அலிகார் முகமது ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி பல்கலைக்கழகமாக வளர்ச்சி பெற்ற ஆண்டு 1920. கேள்வி 42. தியோபந்த் பள்ளி சஹரன்பூரில் தொடங்கப்பட்ட ஆண்டு. தியோபந்த் பள்ளி சஹரன்பூரில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1866. கேள்வி 43. பார்சி சீர்திருத்த இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பார்சி சீர்திருத்த இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1851. கேள்வி 44. பஞ்சாப் அமிர்தசரஸில் கால்சா கல்லூரி சீக்கியர்களுக்காக தொடங்கப்பட்ட ஆண்டு. பஞ்சாப் அமிர்தசரஸில் கால்சா கல்லூரி சீக்கியர்களுக்காக தொடங்கப்பட்ட ஆண்டு 1892. கேள்வி 45. ராமலிங்க அடிகளார் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை தொடங்கிய ஆண்டு. ராமலிங்க அடிகளார் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை தொடங்கிய ஆண்டு 1856. கேள்வி 46. சமரச சுத்த சன்மார்க்க சங்கமாக பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு. சமரச சுத்த சன்மார்க்க சங்கமாக பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு 1865. கேள்வி 47. தென்னிந்தியாவில் ஏற்பட்ட பஞ்சம், இதனால் வடலூரில் சத்திய தர்மசாலையை ராமலிங்க அடிகளார் தொடங்கிய ஆண்டு. தென்னிந்தியாவில் ஏற்பட்ட பஞ்சம் காரணமாக வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கிய ஆண்டு 1867. கேள்வி 48. வள்ளலார் ஞான சபையை நிறுவிய ஆண்டு. வள்ளலார் ஞான சபையை நிறுவிய ஆண்டு 1872. கேள்வி 49. திராவிடர் கழகம் அயோத்திதாசர் மற்றும் ஜான் திரவியம் ஆகியோரால் நிறுவப்பட்ட ஆண்டு. திராவிடர் கழகம் அயோத்திதாசர் மற்றும் ஜான் திரவியத்தால் நிறுவப்பட்ட ஆண்டு 1882. கேள்வி 50. திராவிட பாண்டியன் இதழ் நிறுவப்பட்ட ஆண்டு. திராவிட பாண்டியன் இதழ் நிறுவப்பட்ட ஆண்டு 1885. கேள்வி 51. திராவிட மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு. திராவிட மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு 1891. கேள்வி 52. சாக்கிய பௌத்த சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு. சாக்கிய பௌத்த சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு 1898. கேள்வி 53. ஒரு பைசா தமிழன் நிறுவப்பட்ட ஆண்டு. ஒரு பைசா தமிழன் தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. கேள்வி 54. தத்துவபோதினி என்னும் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு. தத்துவபோதினி என்னும் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு 1864. கேள்வி 55. சிங் சபா இயக்கம் உருவான ஆண்டு. சிங் சபா இயக்கம் உருவான ஆண்டு 1873. கேள்வி 56. ராமலிங்க அடிகளார் திருவருட்பாவை வெளியிட்ட ஆண்டு. ராமலிங்க அடிகளார் திருவருட்பாவை வெளியிட்ட ஆண்டு 1867. அவ்வளோதான், 56 கேள்விகள் இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.